சக்கரவள்ளி கிழங்கு, இதை ஏன் நாம diet ல அடிக்கடி எடுக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம 18 சித்தர்கள் இந்த சக்கரவள்ளி கிழங்கு தான் மண்ணுல விளையிற தங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சும்மாவா சொல்லியிருப்பாங்க? எஸ், இதுல இருக்கிற ஊட்டச்சத்து மாதிரி வேற எந்த காயிலையும் இல்லைன்னு அடிச்சு சொல்லலாம். அந்த அளவு ஜாம் பேக்டா இதுல நியூட்ரியன்ஸ் இருக்கு. Vitamins, minerals, antioxidants, anti inflammatory, இந்த மாதிரி எதெல்லாம் உடம்புக்கு நல்லதோ ஆரோக்கியமானதோ எல்லாமே இதுல இருக்கு, நிறையவே இருக்கு. ஈஸிலி பாடியால அப்சர்வ் பண்ற ஃபார்ம்ல இருக்கு. அதுதான் இதோட பிளஸ் பாயிண்ட். எல்லாமே இருந்தாலும் சில பொருட்கள் நம்ம சாப்பிடும்போது அதை பாடியை உட்கொள்றதும் பாடியை அப்சர்வ் பண்றது, பாடி அதை அப்சர்வ் பண்ணி அதை ரத்தத்துல செலுத்தி அதை விட்டமின்ஸா மாத்துறது, இதெல்லாம் கடினமா இருக்கும். ஆனா சக்கரவள்ளி கிழங்குல கிடைக்கிற எல்லா ஊட்டச்சத்தும் ஈஸியா டைஜஸ்ட் ஆகி அப்சர்வ் ஆகி நம்ம உடம்போட ஆரோக்கியத்துக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னே சொல்லலாம். இதை ஏன் எல்லாரும் நெக்லெக்ட் பண்றோம் அப்படின்னு கூட தெரியல. ஒருவேளை இது நம்ம ஊர்ல நிறைய விளையுதுங்கிறனாலையும் விலை சற்று குறைவா இருக்கிறதுனாலையும் இதோட இம்பார்ட்டன்ஸை நாம கண்டுக்காம விடுறோமா? ஃபர்ஸ்ட் இதுல இருக்கிற vitamins பார்ப்போம். வைட்டமின் ஏ இப்போ ட்ரெண்டிங் டாபிக்கே இதுதான். எல்லா ஸ்கின் டாக்டர்ஸ்ல இருந்து சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ்ல இருந்து எல்லாருமே நம்ம ஸ்கின் இளமையா இருக்கிறதுக்கும் யங்கா இருக்கிறதுக்கும் ஏஜ் ரிவர்சல் நடக்கிறதுக்கும் வைட்டமின் ஏ யூஸ் பண்ணுங்க, அந்த சீரம் யூஸ் பண்ணுங்க, அந்த ஸ்கிரப் யூஸ், அந்த கிரீம் யூஸ் பண்ணுங்கன்னு வைட்டமின் ஏ சொல்றோம். இது ஈஸியா உடம்புல அப்சர்வ் ஆகி நம்ம ஸ்கின்னை என்றுமே பியூட்டிஃபுல்லாவும் யங்காவும் அதை விட ஆரோக்கியமாவும் வச்சுக்கும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு. வெறும் ஸ்கின்னுக்கு மட்டும்தானா, கண்ணுக்கும் தானே. வயதானா வர்ற பார்வை கோளாறெல்லாம் நீக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். தினம் ஒரு சக்கரவள்ளி கிழங்கு கண் பார்வைக்கு நோ பாதிப்பு. நிறைய பேருக்கு 40 வயதுக்கு மேல வர்ற பார்வை மங்குதல், அதாவது எப்படின்னா கிட்டமா ஏதாவது ஒரு பொருளை படிக்கிறதோ வாசிக்கிறதுக்கோ பக்கத்துல வச்சு பார்க்க முடியாது. அந்த நியர் சைட்ல கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிரும். அதனால கொஞ்சம் தள்ளி வச்சு பார்ப்போம். இல்லாட்டி நிறைய பேர் கண்ணாடிக்கு மாறுவோம். ஸோ சக்கரவள்ளி கிழங்கு ரெகுலரா எடுத்துக்கிட்டோம்னா இந்த ப்ராப்ளம் வர்றது ரொம்பவே கம்மியாகும். அது மட்டுமா, வைட்டமின் ஏ நம்ம immunity க்கும் ரொம்பவே நல்லது. நோயோட எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது. நிறைய அம்மை நோய்கள் முந்தியெல்லாம் தட்டம்மை வந்ததுன்னு வைங்களேன், மீசல்ஸ் வந்துச்சுன்னா அதை ரெக்கவரிக்கு, ஏன்னா ஸ்கின்னு மியூக்கஸ் மெம்பரேன்னு சொல்றேன், அதாவது உணவு குழாயில இருக்கிற ஒரு லேயர், அதே மாதிரி மூச்சு குழாய் சுவாச குழாயிலையும் இருக்கிற ஒரு லேயர் தான் இந்த மியூக்கஸ் மெம்பரேன். இதோடைய நல்ல ஃபங்க்ஷன் தான் immunity க்கு ஹெல்ப் பண்ணும். இது ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு வைட்டமின் ஏ ரொம்பவே தேவைப்படும். அதனால தட்டம்மை வந்த பாதிப்புக்குள்ளானவங்களுக்குலாம் வைட்டமின் ஏ சிறப்பு டேப்லெட்ஸ் தான் கொடுப்போம். அதுக்கு மாற்றா இதை ரெகுலரா எடுத்துக்கிட்டோம்னா வைட்டமின் ஏ அபண்டன்டா நம்ம உடம்புல சேரும். அது மட்டுமா சக்கரவள்ளி கிழங்குல இருக்கு வைட்டமின் சி. இப்ப எல்லாரும் வைட்டமின் சி டியூபிள் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டோம். எப்போ இந்த கோவிட் வந்தப்ப, எதுக்கு? immunity வர்றதுக்கு. சக்கரவள்ளி கிழங்கு வைட்டமின் சி டேப்லெட் தானே, அதையும் நம்ம எடுத்துக்க மாட்டேங்கிறோம்.
அது மட்டும் இல்லாம collagen tablet, collagen derived products வாங்குறதுக்கு பதிலா வைட்டமின் சியும் நல்ல புரோட்டீன்ஸும் சாப்பிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா பாடி கொலாஜனை உற்பத்தி பண்ணிடும். வைட்டமின் சி அது மட்டும் இல்ல, காமன் கோல்டுக்கு, சளி பிடிக்காம பாத்துக்கிறதுக்கு, லங்ஸோட immunity க்கு ரொம்பவே முக்கியங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது எல்லாமே சக்கரவள்ளி கிழங்குல இருக்கு. இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்பவே நல்லது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருக்கும் வயசாகும் பொழுது குரோனிக் டிசீசஸ்ன்னு சொல்லி வர நிறைய ரத்த சம்பந்தப்பட்டது, தோல் சம்பந்தப்பட்டது, மசில் சம்பந்தப்பட்ட வீக்னஸ் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். இந்த கிரானிக் டிசீசஸ்க்கெல்லாம் நம்ம அன்றாடம் மெடிசின் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். இதுக்கெல்லாம் பெருசா கியூருனே சொல்ல முடியாது. டிசீஸ் வர்சனாகாம நம்மளை பார்த்துக்கிறது, நம்ம பாடியை மெயின்டைன் பண்ணாலே போதுங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் சக்கரவள்ளி கிழங்குல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். என்ன ப்ராப்ளம் ஆகும்னா, செல்லெல்லாம் நம்ம உடம்பு வயதாக வயதாக செல் ஏஜிங் ப்ராசஸ் நடக்கும். ஒவ்வொரு ரியாக்ஷனுக்கும் ஹீட் உற்பத்தி பண்ற மாதிரி நம்ம பாடியில நடக்கிற குரோத்து, மெட்டபாலிசம் இதுக்கெல்லாம் ஆக்சிஜன் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்னு உற்பத்தி ஆகும். இதுதான் நம்மளுடைய செல் டெத்துக்கும் செல் இன்ஜுரிக்கும் காரணம். இதுதான் பேசிஸ் நமக்கு வர நிறைய கிரானிக் டிசீசஸ்க்கு. இதை எதிர்கொள்றதுக்கு நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட் சாப்பிடணும். அது இயற்கையாவே இந்த சக்கரவள்ளி கிழங்குல இருக்கு. அது மட்டுமா, பேரு தான் இது சக்கரவள்ளி கிழங்கு. நிறைய பேரு இந்த பேரை கேட்டதுமே, ஐயோ எனக்கு சர்க்கரை இருக்கே, எனக்கு டயபெட்டிஸ் இருக்கே, நான் எப்படி சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடுறது அப்படின்னு நினைக்கிறோம். ஆக்சுவலி இதுல பேர்ல தான் சக்கரவள்ளி கிழங்கு வேண்டாம், சர்க்கரை நிறைய இருக்கும்னு நினைக்க வேண்டாம். இதுல ஆக்சுவலி லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது ஒரு பொருள் நம்ம உணவுல சர்க்கரையா மாறுறதை தான் கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு சொல்லுவோம். இதுல ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸ் தான் நம்ம சாப்பிடக்கூடாது. ஆனா இதுல இருக்கிறதோ லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ். இதுல இருந்து உற்பத்தி ஆகிற சர்க்கரை ரொம்பவே கம்மி, ஆனா ஆரோக்கியமான சர்க்கரையா தான் இது மாறும். ஸோ தைரியமா நம்ம சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாம இதுல உற்பத்தி ஆகிற காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ், ரெண்டு வகையான கார்போஹைட்ரேட்ஸ் மாவுச்சத்தை சொல்லுவோம். சிம்பிள் கார்போஹைட்ரேட்ஸ் அது வெறும் சர்க்கரை தான். காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் தான் ஸ்டார்ச் அந்த மாதிரியான பொருட்கள். ஸோ இந்த காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் வந்து டே ஃபுல்லா எனர்ஜெட்டிக்கா நம்மளை வச்சுக்கும். சில நேரம் டயட்டிங் அது இதுன்னு சொல்லிட்டு கம்மியா சாப்பிடும்போது பாடி டயர்ட் ஆயிரும். ஆனா இந்த sweet potato எடுத்துட்டு நம்ம diet ல இருந்தோம்னா டயர்டே ஆக மாட்டோம்.
அது மட்டும் இல்ல, ஐயோ உடல் பருமன் ஆகிறவங்க, பாடி தொப்பையை கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இதை தாராளமா சாப்பிடலாம். நாள் ஃபுல்லா எனர்ஜி ஏற்கனவே சொல்லியாச்சு. லோ சுகர் அதுவும் தெரியும் உங்களுக்கு. இன்னொன்னு என்னன்னா, இது சாப்பிட்டா அந்த சட்டைட்டி இண்டெக்ஸ்னு சொல்லுவோம்ல, பசிக்கிற தன்மை. சில பொருள்லாம் சாப்பிட்டோம்னா மீண்டும் மீண்டும் பசி எடுத்துக்கிட்டே இருக்கும், என்ன பண்றதுன்னு தெரியாது, சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிருச்சுப்பா அப்படின்னு நினைப்போம். ஆனா இந்த சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டோம்னா மீண்டும் பசி எடுக்கிற தன்மை நமக்கு வராது. கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு நம்புன மாதிரி, வயிறு ரொம்புன மாதிரி தான் ஃபீலிங் கொடுக்கும். சக்கரவள்ளி கிழங்குல அதை தாண்டி பொட்டாசியம் சத்து நிறைய இருக்கு, மெக்னீசியம் சத்தும் நிறைய இருக்கு. சரி, என்ன இதுல யூஸ், சரி என்ன அதனால அப்படின்னு தானே கேக்குறீங்க. முக்கியமானது, சக்கரை நோய்க்கு மட்டும் தீர்வு இல்லை, வயசானா வர்ற சேஞ்சஸ்க்கு மட்டும் தீர்வு இல்லை, நம்ம பிபியை கண்ட்ரோல் பண்றதுக்கு, ரெகுலேட் பண்றதுக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு ஹெல்ப் பண்ணும், இதுல இருக்கிற பொட்டாசியம் சத்துனால. அது மட்டும் இல்ல, பிபியை கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டா இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களும் நம்மளை எட்டி பார்க்கவே பார்க்காது. இதுல இருக்கிற இரும்பு சத்து நம்ம ரத்த ஓட்டத்தை சீரா வச்சுக்கிறதுக்கும் ஹீமோகுளோபின் உற்பத்தி ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இதுல இருக்கிற பீட்டா கரோட்டின், அதனாலதான் இந்த கலரே சக்கரவள்ளி கிழங்குக்கு வருது. கேரட், பீட்ரூட், சர்க்கரைவள்ளி கிழங்கு இதுல எல்லாம் பீட்டா கரோட்டின்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இது பார்வைக்கு மட்டும் இல்லாம நம்ம உடம்புக்கு கலர் கொடுக்கறதுக்கும் ஹெல்ப். ஷைன் அண்ட் க்ளோவா sweet potato சாப்பிட்டா நீங்க இருக்கலாம்.